குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi TV பார்வையாளர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இந்த இறை பக்தி டிவியை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஜோதிடம் சம்பந்தமாகவும் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் சில தகவல்கள் எளிமையாக அனைவருக்கும் புரியும்படியான சில பதிவுகள் இதில் பதிவிடப்படுகிறது. நீங்கள் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வந்து மேஷ ராசிக்கு ஏழரை சனிகாலம் அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிக்க பொழுது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மே மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த ஏழரை வருடங்கள் ஏழரை சனிகாலம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம அருமையான ஜோதிட கலையை பயன்படுத்தி இந்த ஏழரை சனிகாலத்தை சிரமம் இல்லாமல் கடக்கலாம். அவசியம் இந்த பதிவை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து தலைப்பு போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த ஜோதிட கலை அப்படிங்கிறது ஆயக்கலைகள் அறுபத்தி எட்டில் எட்டாவதாக இருக்கக்கூடிய கலை. எட்டு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா நிறைய மர்மங்கள் நிறைந்தது. நம்மளுடைய எதிர்காலம் பற்றி நிகழ்காலம் பற்றி நம்ம ஒரு சில விஷயத்தை எங்கேயாவது போய் ஆய்வு பண்ண முடியுமா அப்படின்னா என்னை கேட்டால் ஜோதிடத்தை வச்சு நம்ம கொஞ்சம் சில விஷயம் ஆய்வு பண்ணி பார்க்க முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு யோகமான காலங்கள் வரும் பொழுது அதை நம்மளை ஊக்கப்படுத்துவதற்காகவும், நமக்கு கடுமையான காலகட்டங்கள் வருகிறது அப்படிங்கும் பொழுது நம்மளை கவனமாக கொண்டு செல்வதற்கும் உதவக்கூடிய ஒரு கருவியாக நான் பார்க்கிறேன். என்னுடைய பார்வையாளர்களுக்கு அந்த விஷயத்தை என்னால் முடிந்தவரை புரிய வைக்க முயற்சி பண்ணுவேன். சரிங்களா? இதில் மேஷராசிக்கார அன்பர்கள் அருமையாக இந்த ஏழரை சனிகாலத்தை எப்படி கடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து சொல்ல போகிறோம். குறிப்பாக இதை அடிப்படையிலிருந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். எனக்கு ஜோதிடம்லாம் தெரியுங்க, நீங்கள் ரொம்ப அடிப்படையிலிருந்து சொல்ல வேணாம் அப்படிங்கிற நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா புதியதாக வரக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு புரிதலோடு பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக போடுறோம். முதல்ல இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். இப்போ மேஷ ராசியை ஒரு உதாரணமாக வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ராசி கட்டத்தில் மேஷ ராசியில் சந்திரன் இருப்பார். சந்திரனை சனி பகவான் கோச்சாரத்தில் ஒரு ஏழரை வருடம் கடப்பார். உதாரணத்துக்கு இப்போ மீன ராசிக்கு சனி பகவான் வரப்போகிறார் இல்லையா? கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்
மார்ச் மாதம் வரப்போகிறார்.
ஒரு இரண்டரை வருடம் உங்களுக்கு விரய சனி அப்படிங்கிற பலனை கொடுப்பார். அடுத்து ஜென்ம சனியாக ஒரு இரண்டரை வருடம் இருப்பார். அப்போ மேஷ ராசியிலேயே சனி பகவான் இருப்பார். அதற்கு அடுத்து ரிஷபராசிக்கு வரும் பொழுது பாத சனியாக அப்போ ஒரு இரண்டரை வருடம் இருப்பார். மொத்தமாக ஏழரை வருடம் சனி பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தின் சந்திரனை கடக்கக்கூடிய வருடம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது சனி பகவானுடைய ரோல் என்ன தெரியுங்களா? அவருடைய பணி, அவர் வந்து நீதிமான், அவர் வந்து கர்மாபடி விதி பலனை கொடுக்கக்கூடிய கிரகம்.
சூரிய குடும்பத்திலே வந்து சனி பகவான் வந்து சூரியனிலிருந்து மிக தொலைவில் உள்ள கோள், அதாவது சூரிய ஒளியே படாத ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சூரியனை வந்து இப்போ ஒளி கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி சனி பகவானை இருள் கிரகம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. சனி பகவானுக்கு மந்தக்காரகன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. மந்தக்காரகன் அப்படின்னு நம்ம எதனால் சனி பகவானை சொல்கிறோம் அப்படின்னா, சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கே இரண்டரை வருடம் ஆகும். அதனால தான் வந்து இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. ஆனால் சந்திரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு ஒரு இரண்டே கால் நாள் தான் ஆகுது. அப்போ என்ன பண்ணுது, சந்திரன் வந்து ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகம், சனி பகவான் வந்து ரொம்ப பொறுமையாக நகரக்கூடிய கிரகம். சனி பகவானை ஒரு வயதான நபர் அப்படின்னு வச்சுக்கலாம், சந்திரனை நல்ல இளமையாக இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு வச்சுக்கலாம். ரெண்டு பேரையும் விட்டு நம்ம ஒரு இடத்துக்கு வர சொல்கிறோம் அப்படின்னாக்க அங்கே ஒருத்தவங்க வேகமாக போக நினைப்பாங்க, ஒருத்தவங்க பார்த்திங்கனாக்க ரொம்ப பொறுமையாக வர நினைப்பாங்க. இந்த விஷயந்தான் நடக்கும். அடிப்படையாக சொல்லணும்னா புரிதலோடு நம்ம பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னாக்க, இந்த ஏழரை வருடம் நம்ம வேகமாக போகணும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல முதல்ல பார்த்திங்கன்னா சனி பகவான் பிடிச்சி இழுப்பார். நீ வேகமாக போக முடியாது, நீ எப்படி போகிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. இதில் பன்னிரெண்டாவது இடம் என்று சொல்லக்கூடிய இப்போ மீன ராசியில் வரப்போகிறார் இல்லையா, இது முதல்ல வந்து விரய சனி. விரய சனி என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம முதல்ல பார்ப்போம். விரய சனி அப்படிங்கிறது மீனம் வந்து புறம் சார்ந்த விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இதில் புறம் அப்படின்னு என்ன தெரியுமா? பொருளாதாரம், பணம், காசு, ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயம், அதாவது வெளிப்படையாக நம்மளால் பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே புறம் சார்ந்தது. இதில் ஒரு சில இழப்புகள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், அதில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேஷராசிக்கு இப்போது விரய சனி காலம் முதல்ல ஆரம்பிக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும். இதில் நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த விரய சனி அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு பெரிய கடன் வாங்கக்கூடாது, புதிய நபர்களிடம் கடன் வாங்கக்கூடாது, ஒரு புதிய நிறுவனத்திடம் பெரிய கடன் அப்படிங்கிறது வாங்கக்கூடாது. மாத தவணை மாத தவணை அப்படிங்கிற மாதிரி சில நெருக்கடிகள் வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக பணம் வரும், ஆனால் நம்மளை வந்து ஒரு சிக்கு சிக்க வச்சுக்கும். அதில் நம்ம கவனமாக இருக்கணும். இழப்பு அப்படின்னா என்ன சார்? ஒரு சில நபர்களுக்கு வேலை இழக்கலாம், ஒரு சில நபர்களுக்கு ஒரு முக்கியமான உறவுகள் இழக்கப்படலாம், ஒரு சில நபர்களுக்கு பணம் காசு இழப்பு, ஒரு சொத்து ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இழப்பு, ஏதாவது ஒரு சில பொருட்களை தொலைத்து விடுவது, இழந்து விடுவது, நிம்மதியை இழக்கிறது கூட நம்ம வச்சுக்கலாம். ஒரு விரயம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது நடக்காமல் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த விரய சனி காலத்தில் நம்ம முதல்ல ஒரு சில இடம் மாற்றம், நான் ஒரு நெருக்கடியில் இருக்கேன், இங்கேருந்து நான் வந்து வெளியில் போயிட்டேன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு தோணுது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அங்கேருந்து வெளியில் வந்துடுங்க. அதுதான் உங்களுடைய முதல் சொல்யூஷன். ஒரு வேலை நெருக்கடியில் இருக்கா, வேலை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக வேலையை மாற்றிட்டு வெளியில் வந்துடுங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறீங்க, தனியாக வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் கட்டாயம் ஒரு தனியாக வர்றதுக்கான முயற்சி பண்ணுங்கள். இல்லை நான் ஒரு பூர்வீகத்திலே இருந்துகிட்ருக்கேன், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஒரு பிரச்சனையில் இருக்கேன், நான் கொஞ்ச நாள் வெளியில் இருந்துட்டு அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் உள்ளே வரலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாற்றத்தை நீங்கள் பண்ணுங்கள். இப்போது இந்த சனி ஒன்றும் பண்ணாது. ஒரு சில விரய செலவுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சுப விரயமாக பண்ணுங்கள். ஒரு இடம் மண் மனை வாங்குறது, ஒரு திருமணம் அல்லது ஒரு சில சுபகாரியங்களுக்காக நிறைய பணம், ஒரு லட்சக்கணக்கில் பணம் காசு செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகள் பண்ணும் பொழுது அசுப விரயத்துக்கு நிகரான சுப விரய செலவுகள் நடக்கும் பொழுது அந்த அசுப விரயங்கள் தேவையில்லாத ஒரு சில இழப்புகள் அப்படிங்கிறது தடுக்கப்படும். சரிங்களா? இந்த மாதிரி இந்த விரய சனி காலத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். இந்த ஏழரை சனிக்கு பொதுவாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நிதானம் அப்படிங்கிறது அவசியம். குறிப்பாக வந்து நம்ம இந்த சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. யாருக்கோ உதவி கேட்டு போகிறது, நண்பன் தான், நண்பன் வந்து தப்பு பண்ணிட்டான், இருந்தாலும் நம்ம அவனுக்காக சப்போர்ட் கேட்டுட்டுலாம் போனீங்கன்னா அங்கே நீங்கள் மாட்டிப்பீங்க. சரிங்களா? இது சட்டத்துக்கு புறம்பான விஷயம். கட்டாயமாக இந்த ஏழரை ஆண்டு காலம் நீங்கள் தொடவே கூடாது. சரிங்களா? அடுத்து உடல் ரீதியாக ஒரு சில உபாதைகள் வருது அப்படின்னா கட்டாயம் ஒரு மருத்துவரை அணுகி அதை சரி செஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை நீங்கள் வேகமாக எடுக்கணும். பெரும்பாலும் உடல் சூடு சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். இந்த சனி செவ்வாயினுடைய கன்ஜெக்ஷன் என்னெல்லாம் பண்ணும் தெரியுங்களா? முதல்ல இந்த ஏழரை சனி காலத்தில் சந்திரனுடைய ரோலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சந்திரன் வந்து உடல் காரகன், சந்திரன் வந்து மனோகாரகன். நம்ம உடம்பு மனசு எல்லாம் வந்து ஒரு ஒருநிலைப்பட்டால் தான் நமக்கு வந்து ஒரு ஜம்முன்னு இருக்கும். சரிங்களா? இந்த மனசையும் உடலையும் ஒருநிலைப்படாமல் நிறைய விஷயங்கள் கலைந்து கலைந்து போகும். வேலையில் கூட பார்த்தீங்கன்னாக்க வெளியேறுற மாதிரி ஒரு சூழ்நிலை, வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒரு சூழ்நிலை, நெருக்கடிகள் அப்படிங்கிறத வரும். வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் கவனமாக நிதானமாக செயல்படணும். இந்த கடமை கண்ணியம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் இந்த ஏழரை சனி காலம் முடிகிற வரைக்கும் நீங்கள் கட்டாயமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்து சனி பகவானை மந்தக்காரகன் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கே அவருக்கு வந்து ஒரு இரண்டரை வருடம் ஆகும். நம்ம சனியை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி பார்த்திங்கனாக்க ஒரு நபர் நடந்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி சனி பகவானுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, சனியினுடைய ஏழரை காலத்தில் நம்ம டைம் அண்ட் மேனேஜ்மெண்ட், இந்த பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணும் பொழுது சனி பகவான் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு உங்களுக்கு ஆஃபீஸ், ஒம்பது மணிக்கு ஒரு வேலைக்கு போகிறீங்க அல்லது ஒம்பது மணிக்கு ஒரு நபரை சந்திக்க போகிறீங்க அப்படின்னா ஷார்ப்பாக நீங்கள் ஒம்பது மணிக்கு அவரை சந்திச்சிட்டிங்கன்னா சனி உங்களை ஒரு டிஸ்டர்புமே பண்ண மாட்டார். இதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கூட உங்களுக்கு வரவே வராது.
நீங்கள் அங்கே ஒம்பது மணிக்கு போகிறதுக்கு பதிலாக ஒம்பது பத்துக்கோ அல்லது ஒம்பது அஞ்சுக்கோ போனாலும் அங்கே சனியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் உணவெடுத்துக்கொள்வது, குறிப்பிட்ட நேரத்தில் உறங்கி விழித்தெழுவது, குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு வேலையை ஆரம்பித்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த வேலையை முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நேரம் நிர்வாகத்தை சரி செஞ்சுக்கோங்க. இதனால் சனியிடமிருந்து நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது நமக்கு வரவே வராது. சனி பகவான் நீதிமான். அவர் என்ன பண்ணுவார்? நல்லா சூப்பராக சரியாக அவங்க வேலையை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு நற்பலன்களை மட்டுமே தருவார். இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் ஒரு தப்பு பண்ணால் ரெண்டு மடங்காக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். சரிங்களா? அடுத்து இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய உயிர் நண்பன், ரொம்ப தவிர்க்க முடியாத உறவு, ரொம்ப நம்பிக்கையான நபராக இருந்தாலும் அவங்களோடு ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு பெரிய கடன் கொடுக்குறதோ அல்லது வாங்குறதோ அதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. கட்டாயம் அந்த வேலையை வந்து பார்த்திங்கனாக்க சிறப்பாக முடியாது. அதன் மூலமாக மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நிதானமாக, ரொம்ப கவனமாக அதில் நீங்கள் இருக்கணும். ஒன்று, இந்த செவ்வாய் வீட்டில் சந்திரன் சனி தொடர்பு வரும் பொழுது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறது, அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக ஒரு பெரிய இடம் வாங்குறது, மண் மனை இடம் வாங்குவது கொடுப்பது சம்பந்தமாக ஒரு பெருசாக லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் பண்ணக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். அது பெரிய அளவில் பண்ணும்பொழுது இந்த கிரகம் வலிமையாக வேலை செய்யும். அந்த வேலை வந்து எளிமையாக முடியாது. அதான் சொல்கிறேன். இந்த ஏழரை வருஷம் குறிப்பாக பார்த்திங்கன்னா அதை இழுக்க போடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களை ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து உங்கள் சுயஜாதகத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஒரு சில பரிகாரங்கள் மூலமாக கூட முயற்சி பண்ணலாம். சாதாரணமாக இறங்கி விடவே கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து சனி பகவான் வந்து இருள் கிரகம் அப்படின்னு சொன்னோம். இரவு நேரங்களில் பயணம் மேற்கொள்ளக்கூடிய பிளான் வந்து நீங்கள் தவிர்த்துருங்க. ஒரு இரவு நேரத்தில் இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, ஒரு தவிர்க்க முடியாத பயணங்கள் அப்படின்னாலும் அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியம் வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கட்டாயம் வந்து இரவு நேரங்களில் பெரும்பாலும் பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது இரவு நேரங்களில் ரொம்ப கவனமாக இயக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரன் மீது சனி போகும் பொழுது கட்டாயம் பயணங்கள் தடை தாமதமாகும், பயணங்கள் துண்டிக்கப்படும், பயணங்கள் மூலமாக ஒரு சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக வரும். அது இரவு நேரம் அப்படிங்கும் பொழுது அதிகமாக வரும். அப்படிங்கிறதுனால அதை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
இல்லை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் ஒரு சில இடங்களுக்கு போகிற மாதிரி வர மாதிரி இருக்குது, ஒரு லாங் ட்ராவல் அப்படிங்கும் பொழுது நீங்கள் வாகனங்களை இயக்குவதற்கு பதிலாக நண்பர்களையோ அல்லது வேறு ஒரு சில நபர்களையோ வந்து வண்டி வாகனங்கள் ஓட்ட சொல்கிறது கூட ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அடுத்து இந்த ஏழரை சனிகாலத்தை நாம் கடக்கும் பொழுது ஒரு இறை அன்போடு கடக்கலாம், ஒரு தியானத்தோடு கடக்கலாம். குறிப்பாக ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப நல்லது, ஒரு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நல்லது. சதா இறைவனை நினைத்து சில விஷயங்கள் செய்யும் பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு சில மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்கார அன்பர்களுக்கு பெரிய அளவில் இந்த விரய சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ இந்த ஏழரை வருடம் பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா புண்ணிய கர்மா அதிகமாக இருக்கும். உதாரணமாக இப்போ ஒரு இருபத்தைந்து வயதை கடந்த ஒரு நபராக இருந்தால் ஒரு கடந்த பதினைந்து வருடம் நமக்கு வந்து ஒரு நினைவு தெரிந்ததிலிருந்து நான் ஒரு பெரிய பாவம் பண்ணலை, நான் மனசாட்சிக்கு விரோதமான ஒரு சில விஷயங்கள் நான் எதுவுமே செய்யலை, சட்டத்துக்கு புறம்பானது எதுவுமே செய்யலை, நான் ரொம்ப ஒழுக்கமாக இருக்கேன், யாரையும் வந்து மனதளவில் காயப்படுத்தலை, யாரையும் இழிவுபடுத்தலை, ஏமாற்றலை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி பகவானுடைய அந்த கர்மா விதி பலன் அப்படிங்கிறது பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டாயம் அதிகமாக இருக்கவே இருக்காது அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். எனக்கு ஏழரை சனி காலம் தெரிந்துவிட்டது, இது விரய சனி, இது ஜென்ம சனி, இது பாத சனி அப்படிங்கும் பொழுது ஜோசியக்காரர்கள் இந்த மாதிரி பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது கட்டாயம் நீங்கள் சுலபமாக இதிலிருந்து கடந்து வெளிவர முடியும். நிறைய நற்பலன்களையும் சனி பகவானுடைய அருளையுமே இந்த ஏழரை சனி காலத்திலேயே உங்களால் பெற முடியும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு சம்பந்தமாக மேலும் சில தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து ஒரு முக்கியமான பதிவு சம்பந்தமாக பார்ப்போம். வாழ்க வளமுடன்.